எனக்கு தினந்தோறும் ஒரு ஐநூறு பேர் கால் பண்றாங்க. அதுல எல்லாருமே சிஓடி இருக்குதா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க, எப்படி பை பண்றது அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. பை பண்றது ரொம்ப சிம்பிள். ஹைன்னு ஒரு மெசேஜ் போடுங்க. நீங்க ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ட்ரஸ்ட் பண்ணி நீங்க வாங்கலாம். நம்மள நம்ம more than thirty five years company. இதுல ஒரு பேனல் இருக்குது. இந்த பேனல்ல மார்னிங்ல டூ ஓ கிளாக்ல இருந்து ஈவினிங் ஒரு ஃபோர் ஃபைவ் வரைக்கும் உங்களுக்கு சூப்பரா இந்த பேனல் மூலமா சார்ஜ் ஏறுது. ஹை ஃப்ரெண்ட்ஸ், நண்பர்களே, இன்னைக்கு ஒரு நல்ல டாபிக், அருமையான டாபிக். நீங்க முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் நீங்க கண்டிப்பான முறையில் பார்க்கணும், ஸ்கிப் ஆகாதீங்க. நம்ம சேனலுக்கு நீங்க ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன்ல வைக்கும்போது தினந்தோறும் நம்ம போஸ்ட் பண்ணக்கூடிய இரண்டு வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தை வந்துடும். அதாவது பாருங்க, ஒரு solar based sensor flame light அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க அந்த படத்துல பாக்குறீங்க. ஸோ அதுதான் நம்மள்ட்ட பாருங்க, இது மூணு பீஸா இருக்குது. இது பாருங்க நண்பர்களே, பாருங்க, டோட்டல் செட்டப் மூணு பீஸா இருக்குது. அதை நம்ம இப்போ ஒண்ணுக்குள்ள ஒன்றா அப்படியே ஜாயின் பண்ணிக்கிறோம். இந்த மெட்டீரியல் பாருங்க, உங்களுக்கு வந்து அப்படியே வந்து ஏபிஎஸ் மெட்டீரியல். ஸோ எத்தனை வருஷம் ஆனாலும் உங்களுக்கு வெதர் ப்ரூஃப். வெதர் ப்ரூஃப்ல உங்களுக்கு குளிர்காலத்துலையும் தாக்கு பிடிக்கும், வெயில் காலத்துலையும் தாக்கு பிடிக்கும், மழை காலத்துலையும் தாக்கு பிடிக்கும். ஸோ பாருங்க, இதுல ஒரு பேனல் இருக்குது. இந்த பேனல்ல மார்னிங்ல உங்களுக்கு எயிட் ஓ கிளாக்ல இருந்து ஈவினிங் ஒரு ஃபோர் ஃபைவ் வரைக்கும் உங்களுக்கு சூப்பராக இந்த பேனல் மூலமாக சார்ஜ் ஏறுது. உள்ள ஒரு எல்இடி ஃப்ளேம் லைட் இருக்குது. அதுக்கப்புறம் பாருங்க, இதுல ஒரு சுவிட்ச் கொடுத்துறாங்க. ஸோ இந்த சுவிட்சை நீங்கள் ஆன் பண்ணி விட்டுட்டீங்கன்னா, நீங்கள் எப்போ அதை இன்ஸ்டால் பண்ணுறீங்களோ அந்த டைமில் இதை ஆன் பண்ணி விட்டீங்கன்னா பகல் ஃபுல்லாக சார்ஜ் ஏறுது. ஈவினிங் சிக்ஸ் தேர்ட்டி இந்த இடத்துல டார்க் வந்த உடனே உங்களுக்கு ஆன் ஆயிடுது. இந்த சோலார் சென்சார் ஃப்ளேம் லைட்டை எங்கெல்லாம் பிளேஸ்மெண்ட் பண்ணலாம் அப்படின்னா, ஒரு வீடோட அமைப்பு பாருங்க, பத்து சென்ட் இருக்கும். அதில் சென்டர் ஆஃப் the பிளேஸ்ல பாருங்க, உங்களுக்கு வீடோட கன்ஸ்ட்ரக்ஷன் ஏரியா இருக்கும். இது ரிமைனிங் ஏரியா சுத்தி எல்லாம் இருக்கு பார்த்தீங்களா, அப்படியே சூப்பராக கார்டன் மாதிரி அழகா வடிவமைச்சிருப்பாங்க. அதுல நிறைய அப்படியே நீங்க அங்க போக இங்க போக எல்லா இடத்துக்கும் போறதுக்கு அப்படியே ஒரு ஃபுட் பாத் இருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இடத்துல ஸோ அப்போ அந்த கார்டன் ஏரியாவில் ஃபுல்லாக இதை அப்படியே நட்டு வச்சிடலாம். பாருங்க, கீழே அப்படியே ஒரு ஆணி மாதிரி ஒரு அமைப்பு இருக்குது. அப்படியே நீங்க வந்து அப்படி கொஞ்சம் லைட்டாக ஈரப்பதமான இடத்துல நீங்க அப்படியே நீங்க ஒரு ஒரு ப்ரெஷர் கொடுத்தீங்கன்னா அப்படியே ஒரு ஒரு ஃபோர் டு ஃபைவ் இன்ச்சு வந்து அப்படியே பாருங்க, இந்த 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 இடத்துல இருந்து இந்த இடம் வரைக்கும் அப்படியே கீழே இன்செர்ட் ஆயிடும். அதுக்கப்புறம் பாருங்க, எந்த அளவு மழை பெஞ்சாலும் உங்களுக்கு இது வழியா தண்ணீர், அதாவது வாட்டர் வந்து இன்லெட் ஆனா கூட அப்படியே இது வழியா இந்த இடத்துல ஒரு ஹோல் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இடத்துல ஹோல் இருக்கனால அப்படி இங்க இன்லெட் ஆகிற வாட்டர் வந்து அப்படியே இது மூலமா அவுட்லெட் ஆகிறதுக்கு அழகான அமைப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ எந்த சூழ்நிலையும் ஃபால்ட் வராது, ரொம்ப குவாலிட்டியா இருக்குது. ஸோ நண்பர்களே பாருங்க, இந்த சோலார் சென்சார் ஃப்ளேம் லைட்டை நீங்க உங்களுடைய கார்டன் அமைப்பு, உங்களுடைய ஃபுட் பாத்து, நிறைய பேர் பாருங்க மாடி வீட்டு தோட்டம் எல்லாம் போட்டிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இடத்துல பாருங்க, நீங்க அந்த ஒரு மேட் ஒன்று விரிச்சு அதுக்கு மேலே நீங்கள் நிறைய சாண்ட்ஸ்லாம் போட்டு அதுக்கு மேலே நீங்கள் இது பண்ணியிருப்பீங்க. அந்த மாதிரி இடத்துலையும் இதை நீங்கள் சூப்பராக யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் உங்களுடைய தோட்டம் எங்கெங்கெல்லாம் நீங்கள் விரும்புறீங்களோ, உங்களுடைய சர்ச்சு, உங்களுடைய கோயில், உங்களுடைய மாஸ்க், அந்த மாதிரி இடத்துலலாம் இந்த ஃப்ளேம் லைட்டை சூப்பராக பயன்படுத்திக்கலாம். ரொம்ப அமைப்பாக இருக்குது, ரொம்ப அமர்க்கலமாக இருக்குது. இதனுடைய ப்ரைஸ் பாருங்க, யூடியூப் கஸ்டமருக்கா ஜஸ்ட் த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ், அருமையான ரேட்டு. மெட்டீரியல் பாருங்க, குவாலிட்டி ரொம்ப நல்லா இருக்குது. நல்ல ரக்குடு மெட்டீரியல், ஏபிஎஸ் மெட்டீரியல், அதனால எளிதில் ஃபால்ட்டே வராது. நீங்கள் உங்களுக்கு வெதர் ப்ரூஃப், எந்த சூழ்நிலையிலும் ஃபால்ட் வராது நண்பர்களே. அருமையான quality, the best quality. So அருமையான ரேட். யூடியூப் கஸ்டமருக்காக just three hundred rupees. So கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் இருக்குது, வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, ஃபோன்லேயே நேரில் தொடர்பு கொள்ளுங்க. மேலே ஸ்க்ரீனில் நம்ம நம்பர் இருக்குது. ஸோ நம்ம நம்பர் எப்பவுமே கொஞ்சம் பிஸி தான். நீங்கள் ஹாய்னு ஒரு மெசேஜ் போடுங்க. கால் பண்ணுறாங்க, சிஓடி இருந்தால் தான் வாங்குவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. சி பாருங்கள், நிறைய நண்பர்களே, நீங்கள் நிறைய இடத்துல நீங்கள் பணத்தை கொடுத்துருக்கலாம், உங்களுக்கு ஏதாவது உங்களுக்கு மைனஸாக நிறைய விஷயங்கள் நடந்திருக்கலாம். ஸோ அங்கெல்லாம் பாருங்கள், ஆன்லைனில் யார் என்ன சொன்னாலும் நம்பவே கூடாது. பார்க்குறீங்கன்னா அவங்கள பற்றி ஒரு பேக்ரவுண்ட் இருக்கும் பாருங்கள். அவங்களோட ஹோம் பேஜுக்கு போங்க, அவங்க எந்த வருஷம் இந்த கம்பெனி ஆரம்பிச்சிருக்காங்க, எத்தனை வீடியோஸ் போட்டிருக்காங்க, எவ்வளோ லைக்ஸ் போயிருக்கு, சப்ஸ்கிரைபர் என்ன, டே டு டே அவங்களுடைய ஆக்டிவிட்டிஸ் என்ன அப்படின்னு பாருங்க. அந்த மாதிரி பார்க்கும்போது இப்போ ஒரே நபர் நிறைய வீடியோ போடுறாங்களா, இல்லை வந்து அவங்க வந்து இன்னொரு நபரை வந்து வீடியோ போடுறதுக்காக அவங்க வந்து பர்ச்சேஸ் பண்றாங்களா, இல்லை பேமெண்ட் கொடுத்து அவங்கள இது பண்றாங்களா, இந்த மாதிரிலாம் நிறைய இருக்கு. அந்த மாதிரிலாம் பண்ணும் பண்ணும்போது அந்த மாதிரிலாம் அந்த செயல்கள் செய்யும்போது நம்பகத்தன்மை குறையும். ஸோ இங்க பாருங்க, அதே மாதிரி ஒவ்வொரு பிளாட்ஃபார்ம் நீங்க கம்பேர் பண்ணுங்க. கம்பேர் பண்ணும்போது இங்க எத்தனை வருஷமா இந்த இண்டஸ்ட்ரியில இருக்கிறாங்க அப்படிங்கிறது ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். எனக்கு தினந்தோறும் ஒரு ஐநூறு பேர் கால் பண்றாங்க, அதுல எல்லாருமே சிஓடி இருக்குதா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க, எப்படி பை பண்றது அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. பை பண்றது ரொம்ப சிம்பிள். ஹைன்னு ஒரு மெசேஜ் போடுங்க. நீங்க ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ட்ரஸ்ட் பண்ணி நீங்க வாங்கலாம். நம்மள நம்ம more than thirty five years company. So நண்பர்களே, ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் ட்ரஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ நண்பர்களே, தினந்தோறும் இதே போல் நம்ம வீடியோக்கள் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த நல்ல விஷயத்தை உங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்க ரிலேட்டிவ் எல்லாருமே ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. சப்ஸ் பண்ணும்போது நீங்கள் ஆளுங்கிற ஆப்ஷன் வைக்கும்போது தினந்தோறும் போஸ்ட் பண்ணக்கூடிய வீடியோ உங்க கவனத்தை வந்துடையும். நாளை சந்திப்போம் ஒரு இனிய வீடியோவோடு. நன்றி, வணக்கம்.